கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யாக்கோபு ஒன்று இருபத்தி ஒன்று.
ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தேவன் கிறிஸ்துவின் மூலமாக நம்மை பார்க்கிறார். தேவன் நம்முடைய செயல்களின் அடிப்படையில் நம்மை பார்க்கவில்லை. எப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். சுகம் என்பது எனக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவ விடுதலை, சாப விடுதலை, இது எல்லாமே எனக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கு. நான் விசுவாசித்து அதை என்ன செய்ய முடியும்? பெற முடியும். ஆனா நான் பாவம் செய்யும் பொழுது அந்த இடத்தில் சாத்தானுக்கு என்ன செய்கின்றோம்? அனுமதி கொடுக்கின்றோம். நாம் யாருக்கு அடிமையாக மாறுகின்றோமோ அதற்கே நாம் கீழ்ப்படிந்து என்ன செய்கின்றோம்? அடிமைகளாக மாறுகிறோம். ஒன்று, நான் தேவனுக்கு நான் அடிமையாக இருக்க முடியும். இல்லாட்டி நான் யாருக்கு அடிமையாக இருக்க முடியும்? சாத்தானுக்கு அடிமையாக இருக்க முடியும். பாவம் செய்யும் பொழுது அந்த இடத்துல நாம் அவனுக்கு இடம் கொடுக்கிறதினால் அந்த கட்டுகள் மூலமாக அதோட விளைவுகளை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, அதனால நாம் பாவம் செய்யக்கூடாது. ரெண்டாவது, அந்த பாவம் செய்கின்ற இயல்பே நம்ம கிட்ட என்னதில்லை, கிடையாது. நீங்க ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த பாவத்துல இருந்தால் கூட அதுல இருந்து வெளியில வர வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உங்களிடத்தில் இருக்கும். அது யாரு அப்படின்னா, அதுதான் பரிசுத்த ஆவியானவர். இந்த இயல்பு உனக்கு கிடையாது, உனக்குள்ள பரிசுத்தம் இருக்கு என்ற உணர்த்துதல் நமக்கு என்ன செய்யும்? இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இதுல இருந்து வெளியில வருகிறதற்காக நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது மீட்பு பெற்றது நம்முடைய ஆவியே தவிர நம்முடைய சிந்தனைகள் இல்லை. நாம ரட்சிக்கப்படும் போது மீட்பு பெற்றது நம்முடைய ஆவியே தவிர நம்முடைய சரீரம் இல்லை. நீங்க கேட்கலாம், நம்ம சரீரம் தானே நான் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருத்தங்க இறந்து போயிடுறாங்க, உயிர் எப்ப போச்சுன்னு கேட்கிறோம். அந்த ஆவிதான் நாமே தவிர அந்த சரீரம் யார் கிடையாது, நாம் கிடையாது. எப்படி நாம் ஆடை உடுத்து வைத்திருக்கிறோமோ அது போல நம்முடைய ஆவி இந்த சரீரத்தை ஆடையாக தரித்து கொண்டிருக்கிறது. ரட்சிக்கப்படும் பொழுது நாம் புதிய சிருஷ்டியாக மாறியது நம்முடைய ஆவியிலே தவிர எங்க இல்ல, சிந்தனைகள்ல இல்ல. இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
யாக்கோபு ஒன்று இருபத்தொன்று, உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை நம்ம என்ன செய்யணுமா? சாந்தமாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாழ்மையாய். தாழ்மையாய் அவருடைய வார்த்தையை நான் என்ன செஞ்சுக்கணும்? ஏற்றுக்கொள்ளணும். என்னோட சிந்தனைகளை ரட்சிக்கக்கூடிய வல்லமை எதுக்கு தான் இருக்குது? அவருடைய வார்த்தைக்கு தான் இருக்குது. அதை தான் நம்ம அரண்களை நிர்மூலமாக்குகிறத பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சாத்தான் கொடுக்கின்ற பொய்யான அரண்கள் இங்க இருக்குது. நீ பாவி அப்படிங்கிற ஒரு அரண் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை நிர்மூலமாக்குகிறதற்கு அவருடைய வசனத்தை நம்ம எப்படி செய்யணுமா? சாந்தமா ஏற்றுக்கொள்ளணுமா? இல்லை இல்ல, அவருடைய ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, அவருடைய ரத்தம் எனக்கு மீட்பை கொடுத்திருக்கிறது, அவருடைய ரத்தம் எனக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறது, அவருடைய ரத்தம் என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறது, நான் பாவி இல்லை, அவருடைய பார்வையில் நான் நீதிமானாகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க சிந்தனையில அந்த வார்த்தையை நீங்க என்ன செய்யணுமா? சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளும் போது உங்க சிந்தனைகள் அங்க என்ன செய்யப்படும்? ரட்சித்து கொள்ளப்படும். அப்ப அது யார் கையில இருக்குது? நம்ம கையில தான் இருக்குது. இதை தான் ஒரே வரியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதை அறிந்து கொள்ளும் போதுதான் அந்த விடுதலையை நீங்க என்ன செய்ய முடியும்? உங்க ஆவியில் கொடுக்கப்பட்ட விடுதலையை நீங்க பார்க்கணுமா? சத்தியத்தை நீங்க என்ன செஞ்சுக்கணும்? அறியணும். நீங்க புதிய உடன்படிக்கையில் நீங்க தேவனிடத்தில் எனக்கு என்ன தேவைன்னு சொல்லி மன்றாடும் இடத்தில் அவர் வைக்கவில்லை. ஆவியில் நாம் பரிபூரணமாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரோமர் ஐந்து இருபது.
மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படியிருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய்ப் பெருகிற்று.
பாவம் இருக்கின்ற இடத்தில் எது அதிகமா பெருகுதா? அதிகமாக கிருபை பெருகுகிறது. அவர் கிருபையை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது நாம் யார் ஒருவரை பாவி என்று தீர்மானிக்க? நீங்க குற்ற மனசாட்சியில இருக்கிறீங்களா? தகுதியே இல்லைன்னு சொல்றீங்களா? அந்த கிருபை, அதுவும் கொஞ்சம் கிருபைலாம் இல்லை, எப்படிப்பட்ட கிருபையா? அதிகமான கிருபை உங்களை அந்த பாவ கட்டுகள்ல இருந்து தூக்குவதற்காக நின்று கொண்டிருக்கிறது. சாத்தானுடைய தந்திரம் என்ன தெரியுமா? என்ன பாவத்துல இருந்தாலும் சரி, என்ன ஒரு கட்டுகள்ல ஒரு அழுக்கான நிலைமையில நின்று கொண்டிருந்தாலும் சரி, அவரிடத்தில் சென்றால்தான் அதுல இருந்து என்ன செய்ய முடியும்? வெளியே வரவே முடியும். அவனோட தந்திரம் உனக்கு தகுதி இல்லை என்ற குற்ற மனப்பான்மையை கொடுத்து அவரிடத்திலிருந்து விலகி ஓடச் செய்கிறான். எனக்கு தகுதி இல்லை, தேவனிடத்தில் வருகிறதற்கு எனக்கு தகுதி இல்லை, நான் பாவத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து என்ன செய்ய சொல்றான்? விலகி ஓடச் சொல்லுகிறான். விலகி ஓடுனா எப்படி நாம மீட்பை பெறுகிறது?
அவரிடத்தில் செல்லாமல் அந்த பாவத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. நீ பாவத்தெல்லாம் விட்டுட்டு தேவனிடத்தில் வான்னு சொன்னா ஒருவர் கூட தேவனிடத்தில் என்ன செய்ய முடியாது, வர முடியாது. சுவிசேஷம் என்பது அவரிடத்தில் தான் நமக்கு மீட்பு. இன்னைக்கு என்ன நிலைமையில நின்று கொண்டிருந்தாலும் சரி, அப்பா என்னுடைய பிரச்சனையை நீர் அறிந்திருக்கிறீர், இதுல மேற்கொள்ளக்கூடிய கிருபையை நீர் கொடுத்திருக்கிறீர், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களால பாவத்திலிருந்து என்ன செய்ய முடியும், வெளியே வர முடியும். அதுக்கு பெயர் தான் என்னது, கிருபை. ரோமர் ஆறு பதினாலு.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
நல்லா பாருங்க, நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நான் இந்த செயலை செய்யக்கூடாது, இல்ல நான் இந்த செயலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நாம சட்டத்தை நாம் பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் நம் பலத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நம் பலத்துல பாவத்தை என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. நான் சொல்லுகின்ற பாவம் அது என்ன விதமான பாவமாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பாவமாக இருக்கலாம், கட்டுகளாக இருக்கலாம், விட முடியாத பழக்கங்களாக இருக்கலாம், என்ன மாதிரி கட்டுகளாக இருந்தாலும் சரி, பாவம்னா பாவம் தான். வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? விசுவாசத்தால் வராத யாவும் பாவமே. நான் பாவி இல்லைன்னு ஒருத்தரும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. விசுவாசிக்கலைனாலே அது என்னதுதான், பாவம்தான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வசனம் சொல்லுது பாருங்க, நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. கிருபைக்கு கீழ்ப்படுகிறதுனா என்ன? நாம எப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறோமோ நம்ம ஆவியில என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், மறுபடியும் பிறந்திருக்கிறோம். அழிகின்ற வித்தினாலே அல்ல, அழியாத வித்தினாலே. அப்படி மறுபடியும் பிறக்கும் போது இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன் என்கின்ற வித்து நமக்குள் விதைக்கப்படுகிறது. இந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நம்ம ஆவியில கொடுக்கப்பட்டிருக்கின்ற வித்து, அந்த வித்தோட இயல்பு என்ன? இயேசு கிறிஸ்துவோட ஜீவன் எப்படி இருக்கும்? அது தேவ நீதியை பெற்றிருக்கும், அது தேவ பரிசுத்தத்தை பெற்றிருக்கும், அவருடைய இயல்பை பெற்றிருக்கும், அவருடைய வல்லமையை பெற்றிருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதை தான் பவுல் என்ன சொல்றார் தெரியுமா? கலாத்தியர் நான்கு பத்தொன்பது.
என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்.
அவர் வளர்த்த சபையை பார்த்து சொல்லுகிறார், கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் அவர் என்ன செய்கிறாரா? கர்ப்ப வேதனைப்படுகிறார். அதாவது ஆவியில கிறிஸ்துவின் இயல்பு இருக்கு. அது நம்ம சிந்தனைகள்லையும் நம்ம செயல்லையும் அது என்ன செய்யணும்? வெளிப்படணும். அது வெளிப்படுறது ஒரு ப்ராசஸ் தான். நீங்க அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள ஒவ்வொரு செயல்களும் உங்க முன்னாடி ஒரு தேர்ந்தெடுப்பு இருக்கும். உலகம் பொல்லாங்கனுக்குள் தான் கிடக்குது. உலகத்துல மாயை உண்டு, உலகத்துல பாவம் இருக்கு. உங்க கண்கள் பாவத்தை பார்க்கும், உங்க கண்கள் அந்த செயல்களை பார்க்கும், அந்த எண்ணங்கள் உங்க சிந்தனைகளுக்கு வரும், அந்த செயல்களை ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆனா இன்னொரு தெரிந்தெடுப்பு என்னது? நம்முடைய ஆவியில நாம யாரா இருக்கிறோம்? கிறிஸ்துவின் ஜீவனை பெற்றிருக்கிறோம், அவருடைய பரிசுத்தத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம பலத்தை நாம சார்ந்து கொள்ளாம, இல்லை இல்லை கிறிஸ்துவின் இயல்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவருடைய பரிசுத்தம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நான் நீதிமானாகுவதற்காக அவர் மரித்து எழுப்பப்பட்டிருக்கிறார், அவருடைய நீதியை நான் பெற்றிருக்கிறேன், இதை செய்யக்கூடிய இயல்பு என்னிடத்துல இல்லை, நான் இதை உங்களுக்கு கீழே நான் கீழ்ப்படுத்துறேன்னு சொல்லி நீங்க அந்த எண்ணங்களை அவருடைய வார்த்தைக்கு கீழே கீழ்ப்படுத்துறது தான் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.